Radhe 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 Radhe. எல்லோருக்கும் இனிய வரலட்சுமி நோன்பு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த நாள் அன்னைக்கு ராவல்ல இருக்கக்கூடிய ராதா ராணியோடைய அவதார ஸ்தலத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய ராதா ராணியை நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நாள் அன்னைக்கு, இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கும் நிறைய மங்களங்களும் ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும். எல்லா நன்மைகளும் எல்லா வளங்களும் பெருகணும். யார் யாரெல்லாம் வரலட்சுமி நோன்பு இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களும் பெருகணும். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராதிகாவை, ஷாம் சுந்தரிய, கிஷோரிய, கோபியை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராதே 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 ராதே. எவ்வளோ ஒரு லட்டு குஞ்சலமாக ரம்யமாக வசீகரத்தோட இந்த ராதாராணிங்க எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. அவ முகம் எவ்வளோ தேஜஸாக இருக்கோ அதே மாதிரி உங்கள் எல்லாரோடைய வாழ்க்கையும் பரிபூரணமாக தேஜஸாக அமையணும் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து ராதாராணியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல தான் ராதாராணியோட அவதார ஸ்தலம். இங்கே இருக்கக்கூடிய இந்த குளத்துல தான் தங்க தாமரையில் ராதாராணி வந்தா. அவ்வளோ மகத்துவமான இடத்த இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கும் சீக்கிரமாக எல்லா விதமான உங்கள் மனசில் இருக்கக்கூடிய யாத்திரைகள் எல்லாமே பரிபூரணமாகட்டும். ராதே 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 கிருஷ்ணா. குருவே சரணம் சரணம்.
ராதே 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 ராதே. ஆடி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. பொதுவா நம்ம எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுப்போம். இன்னைக்கு இங்க பிருந்தாவன்ல இருக்கிறதுனால வரலட்சுமி எங்க வீட்டுல பண்ண முடியல. நெக்ஸ்ட் வீக் போய் பண்ணுவோம். ஆனா இங்க ஆஹ், நிதிவன்ல ராதாராணியும் ஆஹ், கிருஷ்ண பரமாத்மாவும் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நமக்கு இன்னைக்கு மங்கள பொருள் கிடைச்சிருக்கு. வரலட்சுமி நோன்பு இங்க இருந்தே செலிப்ரேட் பண்ணியாச்சு. ராதே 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 ராதே.